Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC Group 4க்கான ரிவிஷன் டெஸ்ட்டு தான். 6ஆம் வகுப்பு தமிழ் ஆசாரக்கோவை பகுதியிலிருந்து தான் இந்த வீடியோவில் ரிவிஷன் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட் 22. சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். முதல் கேள்வி, நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை இ ஆசாரக்கோவை. அடுத்தது இரண்டாவது கேள்வி, ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர் யார்? ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர் ஆ பெருவாயின் முள்ளியார். அடுத்தது மூன்றாவது கேள்வி, நட்டல் பொருள் தருக. நட்டல்னா நட்பு கொள்ளுதல். இ நட்பு கொள்ளுதல் சரியான விடை. அடுத்தது நான்காவது கேள்வி, ஒப்புரவு பொருள் தருக. சரியான விடை ஆ எல்லோரையும் சமமாக பேணுதல். ஆ. அடுத்து ஐந்தாவது கேள்வி, பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எது அப்படி கேட்டிருக்காங்க. பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் ஆ கயத்தூர் சரியான விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி, ஆசாரக்கோவை என்பதற்கு டேஷ் தொகுப்பு என்பது பொருள். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். அப்போ சரியான விடை ஆ நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. அடுத்தது ஏழாவது கேள்வி, ஆசாரக்கோவை டேஷ் நூல்களில் ஒன்று. ஆசாரக்கோவை 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. சரியான விடை என்ன? ஆ 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அடுத்தது எட்டாவது கேள்வி, ஆசாரக்கோவை டேஷ் வெண்பாக்கள் உள்ளன. ஆசாரக்கோவையில் ஆ 100 வெண்பாக்கள் உள்ளன. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆ நன்றி கூட்டல் அறிதல். ஆதா சரியான விடை. அடுத்தது பத்தாவது கேள்வி, பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஷ் ஆகும். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது இ பொறையாகும். ஈ தான் சரியான விடை. நன்றி. அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்டில் பார்க்கலாம்.